Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் மதுரை அரிட்டாப்பட்டியில் TUNGSTEN கனிம சுரங்கத்தை அமைக்கக்கூடாது என்பதே தமிழ்நாடு அரசின் உறுதியான, இறுதியான, நிலையான நிலைப்பாடு. ஒன்றிய பாஜக அரசும் அதன் கொத்தடிமையான பழனிசாமியும் தவறான செய்திகளை பரப்புவதிலேயே குறியாக இருக்கிறார்கள் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாப்பட்டி கிராமத்தில் TUNGSTEN கனிமச் சுரங்கம் அமைப்பதற்கு அனுமதியை ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு ஒன்றிய பாஜக அரசு வழங்கியுள்ளது. இன்றியமையாத மற்றும் முக்கிய கனிமங்களுக்கான உரிமைகளை மாநில அரசின் அனுமதியின்றி ஒன்றிய அரசு ஏலம் விடக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறது. இதனை மீறி ஏலம் விட்டுள்ளது பாஜக அரசு என முரசொலி நாளேடு குற்றம் சாட்டியுள்ளது. இந்த வட்டாரத்தை பல்லுயிர் பெருக்கத்தலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டே தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதனை மீறியும் ஏலம் விட்டது ஒன்றிய அரசு. இது கவனத்துக்கு வந்ததும் அனுமதிக்க மாட்டோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். பிரதமருக்கு கடிதம் அனுப்பினார். டிசம்பர் ஒன்பது அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இத்திட்டத்தை அனுமதிக்க முடியாது என்று தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு விட்டதை முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. ஒன்றிய அரசு இந்த விஷயத்தில் ஏலம் விட்டுவிட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு ஏலம் விட்டாலும் நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதிலே திட்டவட்டமாக இருக்கிறோம். இதுதான் முடிவு. நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. வந்தால் அதை தடுத்தே தீருவோம். மீறி கொண்டு வந்தால் இந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்கிற அளவுக்கு மிக மிக தெளிவாக துணிச்சலாக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை ஒன்றிய பாஜக அரசு போக்கு காட்டிக் கொண்டிருப்பதாக முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. TUNGSTEN கனிமச் சுரங்கம் அமையவுள்ள இடத்தை மறு ஆய்வுக்கு உட்படுத்துமாறு இந்திய புவியியல் ஆய்வு மையத்தை ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. நாம் கேட்பது முழு தடை, ஆனால் அவர்கள் செய்ய நினைப்பது இடத்தை குறைத்துக் கொள்வதாகும். பல்லுயிரி தளம் நீங்களாக மற்ற இடங்களில் சுரங்கம் அமைக்கும் சாத்தியக்கூறுகளை மறுவரையறை செய்து திட்டத்தை மறு ஆய்வு செய்யுங்கள் என்றுதான் ஒன்றிய அரசு சொல்லியிருக்கிறது. இத்திட்டமே கூடாது என்பதுதான் தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானமாகும். தமிழ்நாடு அரசின் நிலைப்பாடும் அதுதான். போராடும் மக்களின் கோரிக்கையும் இதுதான். ஆனால் ஒன்றிய அரசு பல்லுயிர் தளம் நீங்களாக உள்ள இடத்தை தோண்டலாம் என்பது திட்டம் தொடங்கப்படும் என்பதே ஆகும். இதனை மறைக்க தமிழ்நாடு அரசாங்கத்தை குறை சொல்கிறது ஒன்றிய அரசு என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு அரசு முன்னர் முறையான எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை என்று ஒன்றிய பாஜக அரசு பொய் சொல்கிறது. தமிழ்நாடு அரசு அனுப்பிய கடிதத்தில் மிக தெளிவாக இருக்கிறது. இதனை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெளிவுபடுத்தியிருக்கிறார். மாநிலத்தில் உள்ள முக்கிய கனிமங்களை ஏலமிடும் அதிகாரம் மாநில அரசுக்கு மட்டுமே உண்டு என்று அந்த கடிதத்தில் இருக்கிறது. இதற்கு என்ன பொருள் என்றால், ஒன்றிய அரசு ஏலம் விட முடியாது, உங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லாத இடத்தில் நீங்கள் எப்படி ஏலம் விடலாம் என்ற கேள்விகள் இதனுள் அடங்கி இருக்கின்றன. சுரங்கம் மற்றும் கனிமங்கள் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினேழு முதல் புதிய சட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ளது. முக்கிய கனிமங்களை ஏலமிடும் அதிகாரம் மாநில அரசுகளிடமிருந்து ஒன்றிய அரசுக்கு மாற்றப்பட்டது. இதனைத்தான் தமிழ்நாடு அரசின் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேதியிட்ட கடிதம் கடுமையாக எதிர்க்கிறது. சட்டத்தை எதிர்த்தாலே திட்டத்தை எதிர்ப்பதாகத்தானே பொருள். இது கூட பழனிசாமிக்கு புரியவில்லை என முரசொலி நாளேடு சாடியுள்ளது. சில பகுதிகளை விட்டுவிட்டு இந்த திட்டத்தை அமல்படுத்தப் போகிறோம் என்று சொல்லும் ஒன்றிய அரசை எதிர்க்கும் துணிச்சல் மண்புழு பழனிசாமிக்கு இல்லை. தனது கொத்தடிமை கையாலாகாத தனத்தை மறைக்க மறுபடி மறுபடி தமிழ்நாடு அரசை குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் பழனிசாமி என கண்டித்துள்ள முரசொலி நாளேடு, திட்டத்தையே முழுமையாக நிறுத்தி வையுங்கள், தமிழ்நாடு அரசின் தீர்மானத்தை நிறைவேற்றுங்கள் என்று ஒன்றிய அரசிடம் சொல்லும் துணிச்சல் இன்னமும் அவருக்கு ஏன் இல்லை? இதனைத்தான் கள்ள கூட்டணி என்கிறோம் என தெரிவித்துள்ளது.